ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? ஓகே, 1000 தாண்டி உள்ள சாரல், அதனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வோம். எனக்கு ஆதரவு தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனக்கு என்ற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க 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 ரொம்ப நன்றி. இன்னும் நீங்கள் ஆதரவு தருவீங்கள் என்று நினைக்கிறேன். எனக்கு இந்த சாரல் ஊடாக புது புது உறவுகள் கிடைத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இந்தியாவில், பிரான்ஸில் எல்லாம் புதிய உறவுகள் கிடைச்சிருக்குது. அதுக்கு எனக்கு என்ன சொல்லணுமென்று தெரியலை. மிக்க மிக்க ரொம்ப நன்றிகள். தொடர்ந்து பாருங்கோ. கோயில் இப்போ திருவிழாக்கள் நடக்கிறபடியாக கோயில் வீடியோக்கள், சமையல் வீடியோ, வெளியில் போகிறபடியாக வெளியில் எடுக்கிற வீடியோக்கள் தந்து கொண்டிருப்பேன். தொடர்ந்து பாருங்கோ, ஆதரவு தாங்கோ. மிக்க மிக்க நன்றி. திரும்ப திரும்ப நன்றியை தான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்கிறது? சில நேரம் இந்தியா பக்கம் போனால் இந்தியாவில் உள்ள நண்பர்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். அது என்ற ஒரு ஆசை. இந்தியாவுக்கு போவேன். எப்போ போவேன்னு எனக்கு சொல்ல தெரியலை. போகணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒருக்கா போகணும். ஒரு நேர்த்தி கடன் இருக்குது. முடிஞ்சால் காலம்தான் அதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்ட வேணும், போக வேணும். போவேக்க எனக்கு ஆதரவு தந்த உறவுகளை சந்திக்க நேர்ந்தால் கடவுளுக்கு நன்றியை சொல்லுவேன். தொடர்ந்து பாருங்கோ. மற்றது தோட்ட சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தோட்டம் செய்கிற யாரும் யூடியூப் செய்த ஆட்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எழுதிவிட்டால் கண்டிப்பாக நான் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். ஏன்னா சின்ன வயசில் நானும் தோட்டம் செய்தேன் நான். அதனால் எனக்கு தோட்டத்தை நல்லா மிஸ் பண்ணுறேன். ஒரு பையன் தோட்டம் செய்ய இயலாது. அப்படியான ஆட்களுக்கு நான் மிக்க ஆதரவு தருவேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எழுதி விட்டீங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஆதரவு தந்தேன். மிக்க மிக்க நன்றி. இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜேர்மனில் இருக்கிற எனக்கு 2 அக்காக்களுக்கும் மிக்க மிக்க ரொம்ப நன்றி. பாய்.